எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடியும் பூதகரமான பாடகி சின்மயி அவர்களோட பிரச்சனை. இந்த முறையாவது அவங்களுக்கு நியாயம் கிடைக்குமா? நீதி நேர்மை அப்படின்ற சில விஷயங்கள் இந்த தடையாவது சின்மயி அவர்களோட பக்கம் திரும்புமா அப்படின்னு தான் பல பேரோட கேள்வியாவுமே இருக்கு. பாடகி சின்மயி அவங்களோட வாழ்க்கையில எட்டு வருடங்களுக்கு முன்னாடி நடந்தது என்ன அப்படின்னு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் விரிவா சின்மயி அவர்களே இதை பத்தி சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போ மறுபடியும் இந்த பிரச்சனை ரொம்பவும் பெருசாயிட்டு இருக்கு. அப்ப சொன்னதுதான் இப்பவும் சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் நடக்குது பாடகி சின்மயி அவர்களோட ப்ரொஃபஷனல் லைஃப்ல, இதனால பர்சனல் லைஃபும் எப்படி பாதிப்படைஞ்சது அப்படின்ற ஒரு ஸ்பெஷல் தொகுப்பு பார்க்கலாமா? பாடகி சின்மயி இவங்க அவங்களோட தனித்துவமான குரல்ல பல ரசிகர்களையும் கவர்ந்த ஒரு அழகிய குரல் மிக்க ஒரு பெண்மணி அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு மென்மையான ஒரு குரல். இவங்க குரல்ல அவங்க பாடுற பாட்டு கேட்டாலே அவ்வளவு அழகா இருக்கும். அண்ட் இவங்களுக்கு இந்த மெலோடி சாங் மட்டும் தான் வருமா? கிடையாதுங்க. ஃபாஸ்ட் பீட் இருக்கக்கூடிய சாங்ஸ் எல்லாமே கூட ரொம்ப சூப்பரா பாடுவாங்க. அப்படி ஒரு அழகான குரல் வளமா தான் இருக்கும் பாடகி சின்மயி அவர்களுக்கு. இவங்க எடுத்த உடனே பாடகியா மாறிட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. சின்ன வயசுலயே ஒரு பத்தாவது ஒன்பதாவது படிக்கும் போது அப்போ இந்த டிவில எல்லாம் வரக்கூடிய சிங்கிங் காம்படிஷன்ல வந்து கலந்துகிட்டு அதுக்கப்புறமா விஜய் டிவில வந்து ஆங்கரா மாறி அதுக்கப்புறமா பாடகியா மாறி தொடர்ந்து நிறைய ஷோஸ் பண்ணி நிறைய திரைப்பாடல்கள் பண்ணி பெரிய பெரிய ஹீரோயின்ஸ்க்கெல்லாம டப்பிங் பண்ணி இப்படி தன்னோட லைஃப்ல தன்னோட ப்ரொஃபஷனல் கெரியரை கொஞ்சம் கொஞ்சமா செதுக்குன ஒரு பெண்மணி தான் பாடகி சின்மயி. இப்படி ரொம்பவும் அழகா போயிட்டு இருக்க அவங்களோட வாழ்க்கையில ஒரு பூகம்பமா வந்ததுதான் அவங்க பண்ண ஒரு விஷயம், அவங்களே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அன்னைக்கு இதை அவங்க பண்ணுவாங்க அப்படின்றத அவங்களே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. மும்பையில ஆரம்பிச்ச ஒரு சின்ன ஹேஷ்டேக் விஷயம் அப்படின்னே சொல்லலாம். Twitter ல ரொம்ப பிரபலமா போயிட்டு இருக்கு மீ டூ மூமெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம். அதாவது தனக்கு நடந்த சில அபியூஸ்கள் பத்தி பெண்கள் வந்து ஓப்பனா வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த ஹேஷ்டேக் போட்டு எனக்கும் இது நடந்திருக்கு, அதாவது நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன், மீ டூ அப்படின்ற மாதிரி தான் இந்த விஷயங்கள் பெண்களுக்கு மத்தியில சமூக வலைத்தளமான Twitter பக்கத்துல அப்போ வந்து ரொம்ப பிரபலம் ஆயிட்டு இருக்கு. அதை வந்து யதார்த்தமா வந்துட்டு சின்மயி அவர்கள் பாக்குறாங்க. ஆனா ஒரு சில டிஸ்கஷன் நடக்குது. சோ அப்ப என்ன பண்ணிடுறாங்க இவங்க, அவங்க வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை பதிவிடுறாங்க. அதுதான் ஒரு பெரிய பூகம்பத்தையே தமிழ்நாட்டுல ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது தமிழ்ல பல பாடல்கள் எழுதி தனக்குன்னு ஒரு தனி ராஜாங்கத்தையே அமைச்சவரு பாடலாசிரியர் Vairamuthu. இவரோட வரிகளுக்குன்னே நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, நிறைய புத்தகங்கள் கூட வெளியிட்டிருக்காரு. இவர் இப்படி பண்ணுவாரா அப்படின்னு தான் பல பேருக்குமே பல கேள்வி. அதாவது சின்மயி அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, பாடலாசிரியர் Vairamuthu அவர்கள் தன்னை மொலஸ்ட் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் அதுல வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த ஒரு விஷயம் யாராலையும் நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. அந்த நேரத்துல இது ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. சினிமா பிரபலங்கள் எல்லாருமே ஆடி போனாங்க சின்மயி அவர்களோட இந்த ட்வீட்டை பார்த்து. அண்ட் பல பேருமே இப்பயாவது உண்மை வெளிவந்ததே, இவரால பாதிப்படைஞ்ச பெண்கள் எத்தனையோ பேர் அப்படின்ற மாதிரியும் ஒரு பக்கம் தரப்பினர் இருந்தாங்க. அண்ட் இந்த சம்பவம் சின்மயி வாழ்க்கையே புரட்டி போட்டுருச்சு.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அக்டோபர் மாசம் இவங்க இந்த மாதிரி வந்து ஒரு மீட்டு மூவ்மெண்ட் கொடுக்குறாங்க. பத்தே நாள்ல டப்பிங் யூனியன்ல இருந்து இவங்களை பேன் பண்ணிட்டாங்க. அதுக்கு நடிகர் Radha Ravi அவர்கள் சொன்ன காரணமும் இவங்க வந்து லைஃப் டைம் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கவே இல்ல, தொண்ணூறு ரூபாய் அந்த கார்டு கட்டி இந்த எடுக்கல, அதனால இவங்களை பேன் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கே ரெஜிஸ்டர் போஸ்ட் வருது. அதுக்கு முன்னாடி மீடியாக்கள் எல்லாத்துலயுமே வந்து சொல்லிட்டாங்க பாடகி சின்மயி அவர்கள் வந்து பேன் அப்படின்னு சொல்லிட்டு. பலவிதமான சர்ச்சைகள் வந்து கலப்புது இந்த ஒரு விஷயம். பாடகியை வந்து எப்படி வந்து பேன் பண்ணாங்க, அப்ப இவங்க உண்மையிலே வந்து பொய் சொல்லிட்டாங்களா, அதனாலதான் வந்து கரெக்டா வந்து Radha Ravi வந்து பேன் பண்ணிருக்காரு அப்படின்னு ஒரு தரப்பினரும், இவங்க உண்மையை சொன்னதுனாலதான் இவங்களை அடக்கி ஒடுக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது சின்மயி அவர்களோட வாழ்க்கை வந்து புரட்டி போட்டுருச்சுங்க. நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நடிகை சின்மயி அவர்கள் சொன்ன சம்பவம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த சம்பவம் கிடையாது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஏதோ ஒரு கான்சர்ட்டுக்காக Vairamuthu அவர்களை மீட் பண்ணும்போது நடந்த ஒரு விஷயம் தான். கீழே அவங்க அம்மா இருக்காங்க, மாடியில சின்மயி அவர்கள்ட்ட வந்து பேசுறேன் அப்படின்ற பேர்ல நடந்துகிட்ட ஒரு அசிங்கமான ஒரு செயல் தான் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு சம்பவத்தை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சின்மயி சொல்லும் போது ஏன் பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு வந்து சொல்ற, அப்போ நீங்க வந்து எதுக்கு அமைதியா இருந்தீங்க, அப்போ வந்து உங்களுக்கு அது தேவைப்பட்டது தானே, அப்பதான் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றதுனால அப்ப நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்க, அந்த மாதிரி அவர் செய்யறதுக்கு தூண்டுனீங்க, இப்போ வந்து நீங்க கொஞ்சம் பெரிய ஆள் ஆயிட்டீங்க அப்படின்னும் போது நல்லவங்க மாதிரி இப்படி பண்றீங்களா அப்படின்னு பல விதமான ட்ரோலு அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சின்மயி அவர்களை எக்கச்சக்கமா நிறைய பேர் வந்து சாடினாங்க. ஆனா ஒரு பொண்ணா அந்த இடத்துல சின்மயி பண்ணது சரிதான் அப்படின்னு பல பேருமே சின்மயி அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. அண்ட் சின்மயி மட்டும்தான் அந்த விஷயத்த சொன்னாங்களா? கிடையாது. சின்மயி கூட சேர்ந்த நான்கு பெண்களும் அதுக்கப்புறமா பத்தொன்பது பெண்களுமே சேர்ந்து சின்மயி அவர்களுக்கு ஆதரவா குரல் கொடுக்குறாங்க. இதுல Vairamuthu அவர்கள் வந்து ஒரு ஹாஸ்டல் வேற நடத்துறாராம், அதுலயும் வந்து பல பெண்களுக்கு இந்த மாதிரி வந்து தொல்லை கொடுத்திருக்காரு அப்படின்னு அந்த ஹாஸ்டல்ல தங்கியிருந்த பெண்களுமே வந்து சொல்றாங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல சின்மயி அவர்கள் என்னதான் உண்மையை சொன்னாலும் ஏன் நீ அப்ப சொல்லல அப்படின்ற ஒரு கேள்விதான். அப்பவோ சின்மயி அவர்கள் சின்ன பொண்ணு, அந்த இடத்துல கண்டிப்பா உங்களுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்காது, பயந்து போயிருந்திருக்கலாம். இப்படிப்பட்ட பெரிய ஆளா இருக்கிறவரை பத்தி சொன்னா என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி பயந்து போயிருந்திருக்கலாம். ஆனா இப்போ நாட்கள் போக போக வளர வளர ஒரு தெளிவும் தைரியமும் கிடைச்சிருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் அப்ப அவங்களோட ஃபேமிலி சப்போர்ட் கிடையாது. திருமணத்துக்கு அப்புறமா ஒரு பெண் சொல்றாங்க அப்படின்னா அப்ப கணவரோட சப்போர்ட் எவ்வளவு முக்கியம், மாமியார் மாமனாரோட சப்போர்ட் எவ்வளவு முக்கியம். சோ இவங்க குடும்பத்தினரே இவங்களுக்கு உறுதுணையா இருந்து நீங்க சொன்னது சரிதான், நீ சொல்லுமா, என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு இவங்களோட இந்த பிரச்சனையில ரொம்பவும் உறுதுணையா இருக்காங்க. இப்போ ரொம்ப தைரியமா சின்மயி அவர்கள் வந்து சொல்றாங்க. இவங்க சொன்னதுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து நிறைய விதமா வந்து சின்மயியை குறை சொன்னாங்க. அந்த இதுல வந்து ராஜன் அப்படின்ற நபர் வந்து ரொம்பவும் கடுமையா சின்மயியை வந்து தாக்கி பேசியிருக்காங்க. நான் இப்படி பண்ணிருவேன் அப்படி பண்ணிருவேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்து சின்மயி பயந்தே போயிருந்தாங்களா, என்ன இப்படி எல்லாம் பேசுறாங்க, நீங்களாம் செய்யக்கூடிய ஆட்கள் தான் அப்படின்னு நினைச்சிருந்தாங்களா. இப்போ பேன் பண்ணிட்டாங்க.
எந்த ஒரு தமிழ் படத்துல இருந்து வாய்ப்புமே கிடைக்கல. டப்பிங் யூனியன்ல இருந்து பேன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் டப்பிங் கிடையாது. அப்ப இவங்களோட வாழ்வாதாரம் ரொம்பவும் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த நேரத்திலேயே இவங்களுக்கு ரொம்ப ஆதரவா இருந்தது இவங்களோட நான்கு நண்பர்களும் அவங்களோட கணவரும் தானா. அந்த நேரத்துல இவங்களுக்கு தெலுங்கு, மலையாளம் இதுல இருந்து நிறைய வாய்ப்புகள் வந்தாலும் ஒரு மாதத்துக்கு பத்து இருபது பண்ற இடத்துல இவங்களுக்கு வருஷத்துக்கே பத்து இருபது தான் பண்ற மாதிரியான வாய்ப்புகள் வருது. அப்படிதான் இவங்க வந்து வாழ்க்கை வந்து அப்படியே தலைகீழா மாறிடுச்சு இந்த மீ டூ மூமெண்ட்ல இவங்க நின்னதுனால. இருப்பினும் சில திரைப்படங்கள்ல இவங்க பாட்டு பாடினாங்க. சில மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து, அதுவும் யங் மியூசிக் டைரக்டர்ஸ் ஆன சாம் சியர்ஸ் மற்றும் கோவிந்த் வசந்தா போன்ற பல பேர் வந்து இவங்களுக்கு வாய்ப்புகள் கொடுத்தாங்க. அப்படிதான் இந்த கொஞ்சம் பேன் பண்ண வருஷங்கள்லயுமே வந்து இவங்களோட பாட்டுகள் வந்தது. ஆனா அதுக்கு முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணிருப்பாங்க திரும்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி. அப்போ ரிலீஸ் ஆகாத பல திரைப்படங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறமா ரிலீஸ் ஆகும்போது இவங்களோட பாடல்களை நம்ம அங்கங்க கேட்க முடிஞ்சது. இவங்களோட வாழ்க்கை எந்த அளவுக்கு திருப்பி போட்டது அப்படின்னா அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு சின்மயி அவர்களோட வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு வருடமா தான் இருக்கும். தொடர்ந்து சோதனை தான். இவங்க ஒரு ஸ்கின் கேர் கம்பெனியை நடத்திட்டு இருக்காங்க. ரொம்பவும் அது அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா போடக்கூடாத டாக்குமெண்ட்ல தெரியாம ஒரு சைன் போக அந்த கம்பெனியை இவங்களை கைவிட்டு போகுது. என்னடா அது தொடர்ந்து அடி, டப்பிங் யூனியன்ல அப்படி பண்ணிட்டாங்க, நம்ம பண்ணிட்டு இருந்த பிசினஸ் இந்த மாதிரி ஆச்சு அப்படிங்கும் போதெல்லாம் சோர்ந்து உடஞ்சு ஒரு இடத்துல வந்து விழுறாங்க. இவங்களுக்கு கிடைச்ச ஆதரவை விட இவங்களை எதிர்த்தும் இவங்களை ட்ரோல் பண்ணியும் இவங்களை கலாய்ச்சும் வந்த மீம்ஸ், ஸ்டோரிஸ் இதெல்லாம் தாங்க ஜாஸ்தி. ரொம்பவும் மனதைரியம் ஜாஸ்தி இவங்களுக்கு, எல்லாத்தையுமே கடந்து வந்திருக்காங்க அப்படின்னு தான் பல பேருமே சின்மயி அவர்களை பாராட்டுறாங்க. அந்த நேரத்துல சின்மயி அவர்கள் பிரெக்னண்டா இருந்தாங்க. அதுவும் ரெண்டு ட்வின்ஸ் குழந்தை அவங்களோட வயித்துல இருந்தது. பொதுவா சாதாரண பெண்களுக்கு எப்படியாப்பட்ட போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன்லாம் இருக்கும். அந்த போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷனையும் தாண்டி ஊர் உலகமே கிட்டத்தட்ட ஒரு மாநிலமே இவங்களை போட்டு அமுக்கும் போது இவங்க எல்லாத்தையுமே தாண்டி இன்னை வரைக்கும் இருந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த பிரச்சனைகள்லாம் நடக்கும்போது ரேஹானா, ஏ ஆர் ரஹ்மான் அவர்களோட சிஸ்டர் வந்து சப்போர்ட் பண்றாங்க சின்மயிக்கு. என்ன சொல்றாங்கன்னா, Vairamuthu அந்தால அப்படிதாங்க இப்படிதாங்க பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்றாங்க. அப்புறம் மாலினி யுகேந்திரன், யுகேந்திரன் அவர்களோட மனைவி, இவர் இந்த மாதிரி பண்ணி நானுமே நேர்ல பாத்திருக்கேன் அப்படின்னு அவங்களும் வந்து சில விஷயங்கள் வந்து சப்போர்ட் பண்றாங்க. இருப்பினும் வந்து யாருமே நம்பல சின்மயியை. இப்படியே தான் அவங்களோட லைஃப் வந்து போயிட்டு இருக்கு. ஆனா எல்லாத்தையுமே தாண்டி போராடி இவங்க எதிர்த்து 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 பல ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து உதவி பண்ணிருக்காங்க படிக்க வைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். பினான்சியலா கஷ்டப்பட்டிருக்காங்க, கேட்கறதுக்கு யாருமே இல்ல, கோயில் குளமே கதின்ட்டு கோயில்களுக்கு போய் சாமியை மட்டுமே கும்பிட்டு இருக்காங்க, சாமி கிட்ட மட்டுமே அழுதுருக்காங்க. குடும்பத்தாரும் அவங்களுக்குன்னு இருக்கிற நான்கு ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான் இவங்களோட சோதனை வேதனை எல்லாத்தையுமே பார்த்திருந்திருக்காங்க. இப்போ இவ்ளோ பிரச்சனை தாண்டி எட்டு வருஷத்துக்கு அப்புறமா இப்போ மறுபடியும் இந்த விஷயம் எல்லா சமூக வலைத்தளங்களையும் பேசுறதுக்கான காரணம் என்னன்னா தக் லைஃப். தக் லைஃப் திரைப்படத்துல இந்த முத்தமழை அப்படின்ற பாட்டை சின்மயி அவர்கள் பாடியிருப்பாங்க. அவங்களோட வெர்ஷன்ல தி பாட வேண்டியது, ஆனா இவங்க பாடியிருப்பாங்க. இந்த குரலை கேட்டு பலருமே சொன்னது, இந்த குரலையாடா எட்டு வருஷம் பேன் பண்ணீங்க, எவ்வளவு இனிமையான குரல், இந்த பாட்டுக்கே உயிரே இவங்க தாண்டா கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேருமே கேட்க ஆரம்பிச்சாங்க. அண்ட் இப்போ மறுபடியும் எதனால சின்மயி பேன் செய்யப்பட்டாங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேருமே அலாசி ஆராய இப்போ ஒவ்வொரு விஷயமா வெளியில வந்துட்டு இருக்குங்க. சின்மயி அப்ப சொன்னதா இப்பயும் சொல்றாங்க.
நான் வந்து நான் சொன்ன விஷயத்துல இருந்து மாற மாட்டேன். அப்போ Vairamuthu அவர்கள் என்ன மொலாஸ்ட் பண்ணாங்க தான், அது உண்மைதான். அவங்க மொலாஸ்ட் பண்ணல அப்படின்னா என்கிட்ட ஏன் வந்து காம்பன்சேஷன் ஏன் பேசணும், அதை முதல்ல சொல்லுங்க. ஒரு பெரிய இயக்குனரை வச்சு என்கிட்ட காம்பன்சேஷன் பேச வராங்க, மத்த எந்த பெண்களையும் வந்து சொல்லிட வேணாம்னு அந்த பொண்ணுகிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்களாம். அப்ப அது பேசின ரெக்கார்டு கூட என்கிட்ட இருக்கு. அவங்க தவறு பண்ணலன்னா எதுக்கு முதல்ல பேச வரணும் அப்படின்ற மாதிரி சின்மயி சொல்றாங்க. இதெல்லாம் மறுபடியும் என்னால வந்து மீடியாக்கள்கிட்ட வந்து சொல்ல முடியும். ஆனா நான் கொலையடி சண்டை போட விரும்பல. ஓகே, நான் சொல்லணும்னு நினைச்சேன், நான் சொல்லிட்டேன். நான் சொன்னா இந்த மாதிரி கான்சிக்வன்சஸ் நடக்கும்னு தெரியும், அதையும் நான் ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா தான் இருந்தேன், அதையும் நான் ஃபேஸ் பண்ணிட்டேன். நான் என்னதான் தைரியமா இருந்தாலும் உள்ள அவ்வளவு உடஞ்சு போய் அழுதேன், அது எனக்கு மட்டும் தான் தெரியும். ஸ்டில் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் ஒரு நல்ல சப்போர்ட் இருந்ததுனால இதுல இருந்து வெளியே வந்துட்டேன். இன்னைய வரைக்கும் நான் பேண்ட்ல தான் இருக்கேன். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கூட என்கிட்ட வந்து ராதாரவிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க, ஒரு அப்பாலஜி லெட்டர் கொடுங்கலாம் கேட்டாங்க. நான் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். இப்போ நிலை எப்பயுமே என்னால மன்னிப்பு கேட்க முடியாது, ஏன்னா நான் தவறு பண்ணல, நான் சொன்னதுல அப்படியே தான் நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இவங்களுக்கு ஆதரவா அப்பயும் சரி இப்பயும் சரி ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்காரு அப்படின்னா அது ஜேம்ஸ் வசந்தன் வந்து சொல்லலாம். ஜேம்ஸ் வசந்தன் அவர்களுமே சின்மயி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. அண்ட் இப்பவும் பல பிரபலங்கள் வந்து சின்மயி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சின்மயி அவர்களோட இந்த இஷ்யூ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எட்டு வருஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் இது பெரிய பூதாகரமா ஆயிருக்கு, அதுக்கான காரணமும் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்றதையும் கீழே மறக்காம கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.